Tamil Horoscope T V நேயர்கள் அனைவருக்கும் எங்களோட அன்பான வணக்கங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆண்கள் வந்து வீட்டில் விளக்கு ஏற்றலாமா, வீட்டில் வந்து பெண்கள் தான் விளக்கு ஏற்றணும், ஆண்கள் ஏற்றலாமா ஏற்ற வேண்டாமா அப்படின்னு பல பேர் வந்து கேள்வி கேட்குறீங்க. பல இடங்களில் மெயில் பண்ணியிருக்கீங்க. அதற்கான விடையை சொல்கிற மாதிரி இந்த வீடியோ இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். விளக்கை வந்து பொதுவாக வந்து பெண்கள் ஏற்றுறது தான் சிறப்பு. இருந்தாலும் ஆண்கள் வந்து ஏற்றுவது எந்த விதமான தவறும் கிடையாது. ஆண்கள் தாராளமாக வந்து வீட்டில் வந்து விளக்கை ஏற்றலாம். ஆனால் வீட்டில் வந்து விளக்கை வந்து எரிந்து கொண்டிருக்கும் விளக்கை அல்லது ஏற்றிய விளக்கை வந்து ஆண்கள் வந்து குளிர்விக்க கூடாது. அதாவது குளிர்வித்தல் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா எப்படி சொல்லணும் அப்படின்னா வளர்த்து விடுதல் அப்படின்னு சொல்லணும். குளிர்வித்தல் அல்லது அணைத்தல் அல்லது வந்து அல்லது வந்து பார்த்தீங்கன்னா மலை ஏற்றுதல் அப்படிங்கிற விஷயங்களை விட அதை வளர்த்து விடுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வளர்த்து விடுற பணியை வந்து பெண்கள் தான் அவசியம் செய்யணும். பெண்கள் செய்யும்போது கையால் வீசியோ அல்லது வந்து காற்றை வந்து வாயால் ஊதியோ வந்து தீபத்தை வந்து வளர்த்து விடக்கூடாது. பூவால் வந்து தீபத்தை வந்து ஒற்றி வளர்த்து விட வேண்டும், அல்லது திரியை வந்து உள் இழுத்து வந்து வளர்த்து விட வேண்டும் அப்படிங்கிறத வந்து மரபாக இருக்குது. ஆண்கள் அப்படி விளக்கேற்ற சூழ்நிலை என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குளிக்காமல் வந்து எக்காரணத்தை கொண்டு ஆண்கள் வந்து விளக்கேற்றக்கூடாது. உடல்நிலை சரியில்லாதவங்களா இருந்தாங்கன்னா கை கால் முகம் கழுவிட்டு தான் வந்து விளக்கேற்றி வைக்கணும். ஈர உடைகளோட எக்காரணத்தை கொண்டு விளக்கேற்றக்கூடாது. அது மாதிரி வந்து லுங்கி, அதாவது கைலின்னு சொல்லுவாங்க, லுங்கியை ப லுங்கியை கட்டிக்கிட்டு வந்து விளக்கேற்றக்கூடாது. ஏதாவது ஒரு வண்ணத்தில் உள்ள வேஷ்டியை கட்டிக்கிட்டு விளக்கு ஏற்றலாம் தாராளமாக. பெண்கள் விளக்கேற்றும் போது வெறும் நெற்றியோடு இல்லாமல் குங்கும பொட்டு வச்சுக்கிட்டு தான் வந்து விளக்கேற்றணும். அதே மாதிரி தான் ஆண்களும் வந்து விளக்கேற்றும் போது திருநீர், அதாவது விபூதி அல்லது குங்குமம் வச்சுக்கிட்டு வந்து விளக்கேற்றணும். இந்த இந்த முறைகளை வந்து ஆண்களுக்கு சரியாக செய்கிறதா இருந்தால் ஆண்கள் தாராளமாக வந்து வீட்டில் வந்து விளக்கேற்றி வைக்கலாம். ஆண்கள் விளக்கேற்றுறதுல எந்தவித தவறும் கிடையாது. இந்த தகவல் கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சேனலோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மறக்காதீங்க. இந்த சேனலை பற்றின விஷயங்கள் மற்றவங்களுக்கு நீங்கள் பகிரவும் செய்யலாம். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.